விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா? கட்சியை ஆரம்பித்து அரசியல் பண்ணுற அளவுக்கு விஜய் கிட்ட என்ன பின்புலம் இருக்குது? இது வரைக்கும் எத்தனை கோடி அவர் செலவழிச்சிருக்கிறாரு மக்களுக்காக? இப்படி விஜய் அவர்களை தாழ்த்தி பேசுகிற மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்களை ஆ ராசா இப்போ தெரிவிச்சிருக்கிறாரு. ஒன்று ஒன்றுக்கும் தவெக தரப்புல இருந்து சரியான பதிலடிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆ ராசா சொன்னதெல்லாம் என்னென்ன, அதுக்கு தவெக தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட பதிலடிகள் என்னென்ன, அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். திமுகவோட மூத்த தலைவரும் நல்ல அறிஞருமான ஆ ராசா தவெக தலைவர் விஜயை பற்றி ஒரு கருத்து ஒன்றை முன் வச்சிருக்கிறாரு. விஜய் சினிமாவிலிருந்து வந்தவர், அவருக்கு பின்னாடி நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. ஆனால் அது எல்லாமே அரசியல் கூட்டம் கிடையாது. விஜய்க்குன்னு என்ன பின்புலம் இருக்கு? திடீர்னு கட்சி ஆரம்பிச்சு பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ்னு இவங்க எல்லாரையும் கொள்கை தலைவர்கள்னு போட்டுட்டா அது அவருடைய பின்புலம் ஆகிடுமா? அவங்களோட கொள்கையை நிலைநாட்டுற விதமாக தமிழ்நாட்டில் அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு? சாதி ஒழிப்புக்காக, மத நல்லிணக்கத்துக்காக அறக்கட்டளை ஆரம்பித்து கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணியிருக்காரா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறது விதமாக எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாரு? இப்படி எதுவுமே பண்ணாத ஒருத்தரை எப்படி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக ஏற்றுக்கிட முடியும்? அவருக்கு பின்னால் என்ன பின்புலம் இருக்குன்னு பார்க்க முடியும். இதுதான் ஆ ராசாவோட விமர்சனம். எப்பேற்பட்ட கருத்துன்னு பாருங்க. இதுக்கு தவெக தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட பதிலடி என்னன்றதை இதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆ ராசா சொல்கிற மாதிரி தமிழ்நாடு அரசியல் என்ன ஒரு எலைட் கிளப்பா? காசு கோடிக்கணக்கில் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுமா? கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் மட்டும்தான் அரசியல் பண்ண முடியுமா? அப்படி பண்ணணும் அப்படின்னா திமுகவோட மூத்த தலைவரான ஆ ராசா நீங்களே சொல்லுங்க, திமுக ஆரம்பிக்கும் போது திமுக கிட்ட எத்தனை கோடி பணம் இருந்துச்சு? மக்களுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணி ஆட்சியை பிடிச்சிங்க? திமுக ஆரம்பிக்கும் போது அதனோட கொள்கைகள் என்ன? திமுகவோட பின்புலமாக எது இருந்துச்சு? உண்மை என்னன்னு பார்த்தா திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது அதனோட கொள்கைகளை பார்த்து மக்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணதை விட அந்த டைமில் ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் பூதாகரமாக வெடிச்சிருந்துச்சு. அந்த ஒரு மக்கள் பிரச்சனையை திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக கையில் எடுத்ததுனால தான் மக்களுடைய பேராதரவை திமுக பெற்றுச்சு. அதை வச்சு தான் அவங்க ஆட்சியவே பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் நிறைய நலத்திட்டங்கள் பேரறிஞர் அண்ணாவால் கொண்டு வரப்பட்டு அதுக்கப்புறமா மக்கள் திமுகவுக்கு அதை விட பேராதரவு கொடுத்தாங்க. ஆனால் அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஆட்சி அமைக்கிறதுக்கு திமுகவுக்கு பேருதவியாக இருந்தது அந்த டைமில் இருந்த மிகப்பெரிய மக்கள் பிரச்சனை தான். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் திமுகவோட பின்புலம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது ஊழல் தான், சட்ட ஒழுங்கு சீர்கேடு தான். இது ரெண்டையும் தான் விஜய் அவர்கள் தீவிரமாக எதிர்க்கிறாரே. கரப்ஷன் கபடதாரிகளை ஒழிக்கணும்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் எது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கோ அந்த முக்கியமான பிரச்சனையை விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாரு. ஒரு பக்கம் கொள்கை தலைவர்களாக பெரிய பெரிய தலைவர்களை அவர் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிறதுபடி பின்புலம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா விஜயோட பின்புலம் கரப்ஷன் கபடதாரிகளை எதிர்க்கிறது தான். ரெண்டாவது, சினிமாவிலேருந்து கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாருமே முதலமைச்சர் ஆகிட முடியாது. எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்து முதலமைச்சர் ஆனார் அப்படின்னா அதுக்கு காரணம் அவர் திமுகவோட முன்னாள் பொருளாளர், அவருக்கு பின்னாடி திமுகன்ற பின்புலம் இருக்கு அப்படின்னு ஆ ராசா சொல்லியிருக்கிறாரு. ஆ ராசா அவர்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி. திமுகவோட பின்புலத்திலிருந்து வந்த எம்ஜிஆர் திமுகவோட கொள்கைகளை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி அடித்து அதிமுகன்ற கட்சியை ஆரம்பிச்சாரா? திமுகவோட பின்புலம் தான் எம்ஜிஆரை முதலமைச்சர் ஆக்குச்சுன்னா மக்கள் திமுகவுக்கே ஓட்டு போட்டிருப்பாங்களே, ஏன் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க? அதிமுக ஒரு தனி அடையாளம். எம்ஜிஆர் எந்த கட்சியை சேர்ந்தவர்னு சொல்லி கேட்டால் யாருமே திமுகலேருந்து வந்து அதிமுக ஆரம்பிச்சாருன்னு சொல்ல மாட்டாங்க. டக்குன்னு அதிமுகன்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. எங்கேருந்து வந்தாங்கன்றது முக்கியமே கிடையாது. கடைசியாக என்ன பண்ணிட்டு போனாங்கன்றதை பொறுத்து தான் அவங்களோட அடையாளம்ங்கிறது நிர்ணயிக்கப்படும். அப்படி பார்க்கும்போது எம்ஜிஆருடைய அடையாளம் அதிமுக தான். சரி, நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட மாற்றுக் கட்சியிலேருந்து எத்தனையோ பேர் இப்போ திமுகவில் சேர்ந்துருக்கிறாங்க. அப்படி சேர்ந்த பல பேர் இன்னைக்கு முக்கியமான அமைச்சர் பதவியில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட பின்புலம் எதுன்னு சொல்லுவீங்க? அதிமுகவிலேருந்து வந்தவங்களை இவர் அதிமுகவோட பின்புலத்தை சேர்ந்தவர்னு சொல்லுவீங்களா, இல்லை உங்கள் கட்சியோட அமைச்சர்னு சொல்லுவீங்களா? ஆ ராசா சொன்ன விமர்சனங்கள் எதுவுமே வேலிடாக இல்லை. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பின்புலம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மக்களோட பிரச்சனையை எடுத்து பேசுகிற, மக்களோட குரலாக இருக்கிறவங்க தான் அரசியல் கட்சியை ஆரம்பிப்பாங்க. அந்த கட்சி மூலமாக மக்கள் பிரச்சனையை பேசுவாங்க, மக்களுக்கான குரலாக இருப்பாங்க. அதுதான் அரசியல் கட்சியினுடைய அடித்தளம். அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்படுறதும் அதுக்காக தான். நம்ம நாட்டில் ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்குது. ஒரு ஒரு கட்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை சப்போர்ட் பண்ணுற மாதிரியான சில கட்சிகள் இருக்கும். அந்த கட்சிகள்லாம் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கு? அவங்களோட சொந்த கம்யூனிட்டி ஆட்கள் சப்போர்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக கிடையாது. எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தான் பேச முடியும், எங்களை பற்றி பேசுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற விரக்தியில் உருவாக்கப்பட்ட கட்சிகள் தான் இந்தியாவில் நிறையா இருக்குது. குரலற்றவர்களோட குரலாக ஒலிக்கிறது தான் அரசியல் கட்சிகள். அதனால் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா பின்புலம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுதுன்னா அந்த கட்சி எதனால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, எந்த பிரச்சனையை பேசுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, அதுதான் அந்த கட்சியினுடைய பின்புலம். அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் ஊழலுக்கு எதிராக கட்சியை தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு சமத்துவத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறத முன் வச்சு கட்சியை தொடங்கியிருக்காங்க. சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்கிறத ஸ்ட்ரிக்டாக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சரி பண்ணுவோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு கட்சியை தொடங்கியிருக்காங்க. இப்படி தமிழக வெற்றி கழகத்துக்கும் விஜய் அவர்களுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய பின்புலத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் எத்தனை கோடி மக்களுக்காண்டி செலவு பண்ணிட்டாரு, அவரோட பின்புலம் என்ன, மக்களுக்காண்டி என்னெல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டால் எடுத்து சொல்கிறதுக்கு நிறைய ரெக்கார்ட் விஜய் ஃபேன்ஸ் கிட்டையும் தவெக தொண்டர்கள்கிட்டையும் நிறையவே இருக்குது. ஆனால் சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அதெல்லாம் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கேளுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விலாம் மக்கள் சிந்திக்க வேண்டியது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னு இவருக்கு நாம ஓட்டு போடணும்னு மக்கள் சிந்திக்க வேண்டியது. ஆனால் ஆட்சி அமைச்சு நாலு வருஷம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நல்லாட்சி பண்ணியிருக்கீங்கன்ற கேள்வியை அவர் எடுத்து முன்வைக்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் தேவையற்ற சில விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கிறீங்க. ஸோ விஜய் மீது விமர்சனங்கிறது வைக்கலாம், ஆனால் அது நியாயமானதாக இருக்கணும்.
அரசியல் மக்களோட பிரச்சனையை பேசுறதுக்கான ஒரு சிறந்த மேடை. உச்சபட்ச நடிகரும் அரசியல் பேசலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், சாதாரண மனுஷனும் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியல் பேசலாம். அதை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதை யாராலும் தடுக்கவும் முடியாது. விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியுமா அரசியல் தெரியுமான்னு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து திமுக குரூப்ஸ் கேட்டுக்கிட்டே வராங்க. ஆனால் திமுக தரப்பில், அதுவும் அரசியல் அறிவு பெற்ற பலர், அரசியல் அறிஞர்கள்னு புகழப்படக்கூடிய திமுகவோட மூத்த தலைவர்களே இப்படியெல்லாம் பேசும்போது யாருக்கு அரசியல் வகுப்பு தேவைன்றது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.